ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் அயர்லாந்து அணிக்கும் இடையான அந்த ஒரு கேமில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எந்த ஒரு யங் பிளேயர் யாருமே வந்து பெருசாக வந்து கண்டுக்கலை. ஏன் வந்து யுவராஜ் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வந்து ஒரு குரு மாதிரி. அப்படி இருக்கிறப்ப ரிஷப் பண்ட் கூட வந்து பெருசாக வந்து கண்டுக்கல. ஆனால் Siraj வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆன அயர்லாந்து வந்து தொண்ணூற்றி ஆறு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பதினாறு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து முடிஞ்சிருக்கும். பட் இதில் ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப virat kohli ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பத்து ஓவருக்கு எழுபத்தாறு தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அயர்லாந்துக்கு அகைன்ஸ்டாக வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு டார்கெட்டை ஒரு பத்து ஓவரில் அடித்து காலி பண்ணியிருந்திருக்கலாம். பட் அயர்லாந்து வந்து அந்தளவுக்கு வந்து பவுலிங் டஃப்பாக வந்து போட்டிருப்பாங்க. அதனால் இந்திய வீரர்கள் நம்ம இந்தியா ஜெயிச்சிட்டோம் இது ஒரு சைடு இருந்தாலுமே கூட நம்மளும் வந்து கொஞ்சம் அதிகமான ஓவர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு தான் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து இருந்திருக்கும். அந்த வகையில் வந்து இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு அம்பாசடராக வந்து yuvraj singh வந்து நியமிச்சிருக்காங்க. யுவராஜ் வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார், கப்பை எடுத்துகிட்டு வந்திருப்பார். virat kohli, rohit sharma இவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பார். கமெண்ட்ரி பாக்ஸ்லேயும் வந்து உட்காந்துருப்பார். அந்த மாதிரி சூழலில் yuvraj singh வந்து ஆரம்பத்தில் நம்ம பிளேயர்ஸ்க்கு வந்து ஹேண்ட் ஷேக்லாம் வந்து கொடுத்து ஒரு ஆல் the best வந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்து மற்ற யங் பிளேயர்ஸ் ஒரு ரோஹித், கோலி இவங்கெல்லாம் வந்து சீனியர்ஸ் பெருசாக அவங்க ஜஸ்ட் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. பட் மற்ற யங் பிளேயர்ஸ் யாரும் பெருசாக வந்து கண்டுக்கல. ஆனால் வந்து முகமது Siraj பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டு yuvraj singh காலில் விழுந்து ஒரு மரியாதை நிமித்தமாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய அன்பை வந்து Siraj வந்து வெளிப்படுத்தியிருப்பார். நன்றி.